பொசிஷனோட என்னது மிஸ்டேக் பண்ணக்கூடாது அதை சொல்லு. நல்லா க்ளோஸ்ல வாங்க, க்ளோஸ்ல வாங்க. அதுல கம்பெடு கம்புல நாலடி செய்யும்போது எந்தெந்த தப்பு பண்ணக்கூடாது, பொசிஷன் எப்படி நிக்கணும், எது கரெக்டு எது தப்பு,
பொசிஷன் வந்து இப்படி முட்டி மடக்கி நிற்கணும்.
நல்லா சத்தமா பேசணும், அவங்களுக்கு கேட்கணும்.
பொசிஷன் வந்து இந்த முட்டி மடக்கி நிற்கணும்.
ஆ
இப்படி நின்னா தப்பு, இப்படி நின்னா கரெக்டாக கரெக்டாக இருக்கும்.
கம்பை எப்படி பிடிக்கணும்?
கம்பு ஒரு ஜான் விட்டு இப்படி பிடிக்கணும். அதே மாதிரி தசை திரும்பும் போது
திரும்பும் போது இந்த காலு ஆ
இந்த கால் தசையை பார்க்கணும், இந்த இடத்துல பார்க்கணும், தசை
திருப்பி ஒண்ணு கொஞ்சம் வேகமா செய். அப்படியே வா, இப்படி வா. நீ போடா அந்த சைடு. இப்போ இப்படி வச்சு பெட்டி அடிக்க போற, ஓகேவா? அதுல கால் எப்படி வரணும்?
ஸ்ட்ரைட்டா
ஆ ரெண்டு காலும் ஸ்ட்ரைட்டா வரணும்ல. இந்த கம்பு வைக்கும் போது எப்படி வைப்ப அதை? ஆ இங்க புகழ்ல வைக்கணும். வச்சு கம்மி அவங்களுக்கு பாக்குறாங்க லைவ்ல. ஆ திருப்பி அடி. ரெண்டு காலும் நல்லா ஓலை மாதிரி வரணும். ஆ அப்படி வரணும். அந்த கம்பை வந்து எடுக்கக்கூடாது, சரியா? கம்பை எடுக்காம மேல வரணும் இந்த கம்பை, சரியா? ஆ சரி, ஏன் நிக்கிற? அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணு, சரியா? சரி, இங்க வாமா.
பண்றா.
இப்போ லாஸ்டா என்ன பாடம் கத்துன அவங்க கிட்ட கேக்குறாங்க, சொல்லணும், சரியா? லாஸ்டா என்ன பாடம் செஞ்ச? பெரிய வீச்சம் படை வீச்சம் செஞ்ச, சரியா? இப்ப அவங்களுக்கு வந்து செஞ்சு காமிக்கணும். என்ன பாடம் செஞ்ச?
பெரிய பீச்சு பழைய
ஆ பெரிய வீச்சு படை வீச்சு, சத்தமா சொல்லு.
பெரிய பீச்சு பழைய பீச்சு
ஆ இப்ப செஞ்சு காட்டுறியா? ஆ சரி, புகழ் எடுத்து அப்படியே போடு. இப்படி பார்த்து செய், இப்படி நில்லு. ஆ வேகமா செய். ஆ குட். இது என்னது? ஆ அடுத்தது அறுப்பு போடணும். அஞ்சு ரவுண்ட் ஆச்சா? ரெண்டு ரவுண்ட் ஸ்பிரிண்ட்டு, ரெண்டு ரவுண்ட் ஸ்பிரிண்ட்டு. ஆ வா, ஸ்டிக்கெடு. ஆ அதை வேகமா போடுங்க. ம் குட். ஆ very good. இங்க வா. இவர் வந்து ஸ்பெஷல் சைல்டுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கரெக்டாக பேச மாட்டார், வாய் திக்கும். நானே இவர் பண்ண மாட்டாருன்னு நினச்சேன், ஆனால் வந்து நல்ல மூமெண்ட் பண்ணுறாரு. இப்போ வந்து வந்து நம்ம லாஸ்ட்டாக நம்ம சேனல்லையும் ஒரு வீடியோ போட்டுருந்தோம் ஒன் மந்த்துக்கு முன்னாடி. ஒன் மந்த்லேயே அவர் நல்லா சிலம்பம் வந்து ட்ரெயின் ஆயிருக்காரு. இப்போ வந்து இவர் த்ரீ மந்த் ஆகுது. இப்போ வந்து அவர் சில மூமெண்ட் வந்து நம்மளுக்காக பண்ணி காட்டுவார், அதை பாருங்க. ஃபுல்லாக செய்யுமா சொல்லி கொடுத்தது வரைக்கும். வேகமா போடு.
குட். நாலடியிலேருந்து ஆரம்பி, நாலடியிலேருந்து ஆரம்பி.
சூப்பர் சூப்பர்ரா சூப்பர்ரா.
Good good good, very good very good very good very good.
Good good speedo speedo. Ah சூப்பர்ரா. போடுறா போடுறா.
ஆ அதே தான் போடு, நிற்காத. ஆ குட்.
ஆ வெரி குட்ரா.
விரலடி. ஆ வெரி குட். போடு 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 போடு. ஆ புகழடி, தட்டு படம் போடு. ஆ வெரி குட் வெரி குட். அடுத்தது வா, படை வச்சு போடு.
சரி போ.
ஆ very good very good good
நீ பெல்ட் போடு.
very good. ஆ போதும் போதும் போதும். எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க நல்லா சத்தமா.
கிளாப் பண்ணுங்கடா.
Good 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 good. மக்களுக்கு ஹாய் சொல்லிக்கோங்க.
ஹாய்,
ஹாய் மக்களே, எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கன்னு சொல்லு கமெண்ட்ல,
எப்படி இருக்குது?
கமெண்ட்ல சொல்லுங்க.
கமதி கொஞ்சம்.
ம் குட் வெரி குட். அடுத்தது வந்து நம்ம கிஷோர் இன்னைக்கு வந்திருக்காரு ஈவினிங் கிளாஸ்க்கு.
வாங்க கிஷோர்.
அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். தம்பி இங்க வாமா, இவர் எப்படி பண்றாருன்னு பார்ப்போம்.
ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட் ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்டா?
இவர் வந்து இப்போ முதல்ல எந்த ஸ்பீடு இல்லை இவர்கிட்ட, இப்போ ஸ்பீடு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்து டெஸ்ட் பண்ணலாம்.
ஆ உங்கள் ஸ்பீடை மக்களுக்கு காட்டுங்க கிஷோர்.
ஆ இண்டிவிஜுவல் பண்ணுமா, நீ எந்த இண்டிவிஜுவல் பண்றியோ அதை வேகமா பண்ணணும், சரியா? வேகமா பண்ணு, வேகமா. ம் குட் குட் குட். கிளாப் பண்ணுங்கடா.
போடுறா போடுறா சூப்பர்ரா சூப்பரா ஸ்பீட்ரா டாப்புடா.
Good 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 good. போடு வேகமா, ஸ்பீடு கம்மியாகுது, வேகமா வா. ஆ போடு போடு போடு, விடாத, வேகமா.
ஏய், அவ்வளவுதான்.
போதும் போதும். குட். இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா, ஆமா ஐஷா, ஐஷா வந்து இப்போ வந்து நம்மளுக்காக நாலடி கிறுக்கி பண்ணுவாங்க, சரியா? வேகமா பண்ணுங்க. குட், வேகமா வீசணும், சரியா?
Super super good good.
Good good, clap பண்ணுங்க.
ஆ சூப்பர்.
ஆ பயங்கரமா.
ஆ கிளாப் பண்ணுங்க கிளாப் பண்ணுங்க.
குட். இவங்க ஓவர் வெயிட்டா இருந்தாலும் அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டா வந்து கிளாஸ்க்கு வந்து நம்ம வந்து நல்லா ட்ரைன் பண்ணியிருக்கோம், நல்லாவே பண்றாங்க.
இன்னும்
அவங்க ஓவர் வெயிட்டா இருந்தாலும் நல்லா ட்ரைன் பண்ணியிருக்கோம், பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரெகுலர் கிளாஸ்க்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் வந்து அவங்களோட அப்டேட் வந்து நம்ம காமிப்போம். குட்மா, போகலாம், கிளாப் பண்ணிக்கோ. ஓகே, இப்போ வந்து சில டவுட்ஸ் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் யாரு?
நீ வா. இவங்க வந்து ஹாய் மக்களேன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிது ஷார்ட்ஸ்ல. இப்போ வந்து சிலம்பத்தோட ஸ்டிக்கு என்ன சைஸ்ல இருக்கு?
நம்மளுடைய நெத்தி ஹைட்டு
ஆஹ் இப்போ உங்க ஸ்டிக்கு ஏன் பெருசா இருக்கு?
வெட்டல.
வெட்டணும், சரியா? ஓகே, சிலம்பம் ஸ்டிக்குக்கு என்னென்ன பேர் சொல்லுவாங்க? ஆரிஃப் இங்க வா.
இதுக்கு வேற என்னென்ன பேர் சொல்லுவாங்க?
பெரம்பு,
பெரம்பு வந்து அதோட வகைகள். இதுக்கு வேற என்ன பேர் சொல்லுவாங்க சொல்லுங்க. வேற யாருன்னா யாருன்னா சொல்லு. இது வந்து ஒண்ணு கொம்புன்னு சொல்றேன், இன்னொரு பேர் என்ன?
கட்டை,
கட்டையா?
கோல்,
ஆ, கோல். Very good. அடுத்தது இன்னொரு பேரு மூங்கில் வந்து அதோட வெரைட்டிஸ். இப்போ பென்ல ஜெல் பென்னு, இங்கு பென் இருக்குல்ல, அந்த மாதிரி.
தடி, ஆ தடி தடி தடி,
ஆ குட். தடி, தடி கம்புன்னு சொல்லுவாங்க, கோல் சொல்லுவாங்க, குச்சி சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு பேரு
ஸ்டிக், கம்பு,
இங்க காமிங்க. ஸ்டிக்கு வந்து இங்கிலீஷ்ல. அப்புறம் இன்னொரு பேர் என்ன?
கம்பு, கம்பு, குச்சி, குச்சி,
கம்பு. அப்புறம் குச்சி. அப்புறம் தடி, கழி, கழின்னு சொல்லுவாங்க, கழி.
தடி,
சரியா? கோல் சொல்லுவாங்க. சரியா?
ப்ரோ அவனோட அவனோட இன்ட்ரெஸ்டிங்கை பாரு ப்ரோ, இன்ட்ரெஸ்ட்டாக பாரு ப்ரோ.
குச்சின்னு சொல்லுவாங்க, தண்டுன்னு சொல்லுவாங்க. அவர் டெடிகேஷனா வந்துருவாரு. காலைல மார்னிங் கிளாஸ் வராரு அவரு.
அவர் அவர் இவ்வளோ பேர் நின்னாலும் அவன் தனியாக செய்கிறான் ப்ரோ. அதான் ப்ரோ.
ஆஹ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவான் அவன்.
ஆ அதான் concentration.
Good, very good. ஸ்டீரியா ஸ்டீரிஸ் இங்க வாங்க.
வெரி குட். வாங்க உள்ள வாங்க.
காலைல எத்தனை மணிக்கு எந்திரிப்ப? அஞ்சு மணிக்கு எந்திரிப்பியா? காலைல எழுந்து என்ன என்ன பண்ணிட்டு கிளாஸ்க்கு வருவ?
வாம
காலைல இங்க வந்து வார்ம் அப் பண்ணுவ. வீட்டுல என்ன பண்ணுவ? காலைல எழுந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வருவ, அப்படிதானா? உங்க அம்மா எழுப்புவாங்களா, நீ எந்திரிப்பியா?
என்னமா இருந்துச்சுவாங்க.
உங்க அம்மா எழுப்புவாங்களா உன்ன? Very good. அப்புறம் இவங்க மூணு பேர் கேங்கா வருவாங்க. நீ வாமா, நீங்க ரெண்டு பேர் வாங்க. உங்க பேர் என்ன? ஆஹ் இந்த பொண்ணு பேர் வந்து யாஷினி, இந்த பொண்ணு பேர் வந்து ரம்யா. இவங்க ரெ- மூணு பேர் வந்து காலைல மார்னிங் வருவாங்க. ஃபைவ் தேர்ட்டி கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடும். நான் அதுவும் வந்து லைவ்ல போடுறேன். மூணு பேர் கரெக்டா வந்துருவாங்க. இவங்க மூணு பேர் வந்து ரிலேஷனு. மூணு பேர் கரெக்டா எழுப்பி வந்துருவாங்க. இவங்க ரெண்டு பேர் எழுப்பினாலும் இவன் போய் எழுப்பி கூப்பிட்டு வருவான். இவன் வந்து நல்ல டெடிகேஷனா நல்லா இன்ட்ரெஸ்டா வராரு இவரு. இவருக்கு வந்து நம்ம நல்லா வந்து என்கரேஜ் பண்ணுவோம். நல்லா கிளாப் பண்ணுங்க.
ம் கிளாப் பண்ணுங்க.
Good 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 good. அடுத்தது வந்து வேற யார் வந்திருக்கா? ஆ நீ வா, உன்கிட்ட ஒரு கொஸ்டின் கேக்குறேன். சிலம்பம் ஸ்டிக்ல என்னென்ன வெரைட்டி இருக்கு?
மாஸ்டர்
ஆ ஆ பெரம்பு, அப்புறம்
கேட் கேள்வி கேட்டாங்க மட்டும் பதில் சொல்லு ப்ரோ.
ஒன் காட்டு கம்பு,
காட்டு கொம்பு. Very good. அப்புறம் மூங்கில்.
மூங்கில், ஆலமரம், ஆலமரம், காட்டு மூங்கில்,
மூணு வெரைட்டி இருக்கு. Very good very good. இப்ப மூணு வெரைட்டி திருப்பி சொல்லு.
காட்டு கொம்பு,
ஃபர்ஸ்ட் காட்டு கம்பு, சரியா? ரெண்டாவது மூங்கில், மூணாவது பெரம்பு.
மூங்கில்,
ஓகேவா? காட்டு கம்புல எத்தனை வெரைட்டி இருக்கு? ஒரு நாலு பேர் சொல்லு பார்க்கலாம்.
மாஸ்டர் மூங்கில் கம்பு.
காட்டு கம்புல என்னென்ன பேரு?
அதான் காட்டு மூங்கில் கம்பு.
அப்படிலாம் மூங்கில் வேற, காட்டு கம்பு வேற. ஆ நாங்கு. கிஷோர் வந்து நாங்குன்னு சொல்லியிருக்கான். Very good. அடுத்த பேரு குமரன் சொல்லுங்க. தருண்.
மாஸ்டர் என்னன்னு
ஓகே, நாலு பேர் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோ சரியா? காட்டு கம்புல நாலு பேர் சொல்றேன், ஓகேவா? தேக்கு, கருங்காலி, ஓகேவா? கசுக்கொட்டை, மலை விராலி, சரியா? அப்புறம் நாங்கு.
திரும்ப சொல்லுங்க நான் சொல்கிறதெல்லாம்.
ஓகேவா? தேக்கு, கருங்காலி, மலை விராலி, கசுக்கொட்டை, அப்புறம் வந்து ஆலமர விழுது, ஆலமரம் விழுதுன்னா அதுல விழுது வரும் தெரியும்ல, பெரிய மரத்துல மரத்துல. ஆஹ் அப்புறமா வந்து என்ன கொம்பு? நாங்கு. ஓகேவா? இது எல்லாமே என்னது? காட்டு கம்பு. ஓகேவா? அடுத்தது மூங்கில். மூங்கில்ல ரெண்டு வெரைட்டியான மூங்கில் இருக்கு. என்னென்ன மூங்கில்?
காட்டு மூங்கில்.
கல் மூங்கில், ஆஹ் போல் மூங்கில் சொல்லுவாங்க. அதோட சரியான பேர் என்ன? சிறுவாரை மூங்கில், பெருவாரை மூங்கில். சிறுவாரை மூங்கில் மூங்க சிலம்பம் செய்யலாமா இல்ல பெருவாரையில சிலம்பம் செய்யலாமா? சிறுவாரை மூங்கில் தான் ஓட்டை இருக்காது. எங்க அதை பார், இதுதான் சிறுவாரை மூங்கில், ஓட்டை இல்லாம இருக்கும். இந்த பார், இதுதான் வளையாது. இதுதான் என்னது? ஆஹ் சிறுவாரை மூங்கில். இதுதான் சிலம்பம் பண்றதுக்கு. இதுலயே ஓட்டை வரும். அது வந்து சிலம்பத்துல அலங்கார சிலம்பத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. சரியா? இது ரெண்டு வெரைட்டியான கொம்பு. என்னென்ன கொம்பு மூங்கில்ல? பெருவாரை, பெருவாரை. என்ன கொம்பு வந்து இதுக்கு யூஸ் பண்ணலாம். ஆஹ் ஓகேவா? அப்புறம் பெரம்புல மூணு வெரைட்டியான பெரம்பு இருக்கு. என்னென்ன பெரம்பு? வளையிற பெரம்பு, வளையாத பெரம்பு. அப்படிலாம் சொல்லக்கூடாது. சரியா? ஃபர்ஸ்ட் வெரைட்டி வந்து பெரிய நாணல். ஆஹ் அப்புறம் மூங்கில் பெரம்பு. ஆஹ் அப்புறம் மூணாவது வெரைட்டி வந்து பெரம்பு பனை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பேர் என்னது? பெரிய நாணல். ரெண்டாவது மூங்கில் பெரம்பு. மூணாவது பெரம்பு பனை. சரியா? இந்த மூணு வெரைட்டி தான். அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன வெரைட்டி? பெரிய நாணல் சொன்னல, அதுதான் வந்து சிலம்பத்துக்கு ஏற்ற பெரம்பு. சரியா? ரெண்டாவது வெரைட்டி ஓரளவுக்கு யூஸ் பண்ணலாம். சரியா? மூணாவது சொன்ன பாரு, அது வந்து கேமுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப வளையும். இந்த இந்த கொம்புலாம் வளைச்சாலும் திருப்பி கயிறு மாரி வந்துடும். இந்த பாரு எவ்வளவு வளைக்கிறேன், திருப்பி வந்துடும். சரியாச்சா? அது திருப்பி பெண்டு நிமித்திக்கலாம். ஓகேவா? நீ வச்சுக்கிற கொம்பு அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை. புரியுதா? இதுவும் வளைக்கலாம், திருப்பி வந்துடும். ஆனா குவாலிட்டி கம்மி தான். ஆஹ் இதெல்லாம் பெரிய நாணல், இதெல்லாம் நல்ல கொம்பு. ஓகேவா? போதும். மூணு வெரைட்டியான கொம்பு திருப்பி சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்ன? காட்டு கொம்பு, அப்புறமா மூங்கில், அப்புறமா ஆஹ் இப்ப யூஸ் பண்றதெல்லாம் பெரம்பு தான். ஓகேவா? இது புரிஞ்சுச்சு. சிலம்பு கம்பு எவ்வளவு ஹைட் இருக்கணும்?
Bro, three minutes more.
சிலம்பு கொம்பு எவ்வளவு ஹைட் இருக்கணும்? கால் முதல் நெத்தி பொட்டு வரை இருக்கணும். கால்னா காலு. ஓகேவா? கால்ல இருந்து நெத்தியில பொட்டு வைப்பல அவ்வளவு தூரம் இருக்கணும். சரியா? புரிஞ்சா? சிலம்பம் வந்து எங்க இருந்து எவ்வளவு தூரமா புடி பிடிக்கணும்? ஒரு ஜான் விட்டு பிடிச்சா நெடுங்கம்பு, நடுவுல பிடிச்சா ஆஹ் ஓகேவா? ஆஹ் ரெண்டு கையிலயும் பிடிச்சானா என்ன பிடிக்கும்? இதுல வந்து பிடியில ரெண்டு பிடி இருக்கு. இப்ப இப்படி பிடிக்கிறோம்ல, இதுக்கு பேர் என்ன?
நிலைப்பிடி. இது பேரு, இது பேர் என்ன? நிலைப்பிடி. இப்படி பிடிச்சி ஃபைட்க்கு நிற்போம். இப்போ இப்படி சுத்தும்ல, இது பேர் என்ன?
சம்மட்டி புடி.
ஆஹ் சம்டி எடுத்து அடிப்போம்ல. சம்டினா பெரிய சுத்தி பேரு தான் சம்மிட்டின்னு சொல்லுவாங்க. அது பேர் வந்து சம்மிட்டி புடி. இப்படி பிடிச்சேன்னா நிலைப்பிடி. ஓகேவா? ஒரு ஜான் விட்டு தான் பிடிக்கணும். இப்படி பிடிச்சி செய்யறது அலங்கார நோக்கம். இப்படி பிடிச்சி செய்யறது ஆஹ் சிலம்பம் வந்து மூணு நோக்கத்துக்காக பண்றாங்க. என்னென்ன நோக்கம்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னன்னா தற்காப்பு நோக்கம். ஓகேவா? என்னது? தற்காத்துக்கிறதுக்கு. ரெண்டாவது என்ன? தாக்குதல். உன்னை ஒருத்தன் அடிக்கிறான், அவனை பிளாக் பண்ற, அப்புறமா அவனை அடிக்கிற. மூணாவது என்ன?
அலங்காரம்.
ஆஹ் அழகுணர்ச்சி ஏற்படுத்தும் நோக்கம். அழகுணர்ச்சினா அடுத்தவன் உன்னை பார்த்து வியப்பா நல்லா பண்றான் அப்படின்னு சொல்றதுக்காக பண்றது. இந்த மூணு நோக்கத்துக்காக தான் சிலம்பம் பண்றாங்க. திருப்பி சொல்லு, ஃபர்ஸ்ட் நோக்கம் என்ன? தற்காப்பு நோக்கம். இரண்டாவது நோக்கம் தாக்குதல் நோக்கம். மூணாவது நோக்கம் அழகுணர்ச்சி. அழகுணர்ச்சி ஏற்படுத்தும் நோக்கம். சரியா? மூணு நோக்கத்துக்காக தான் சிலம்பம் பண்றாங்க. ஓகேவா? என்ன போகணுமா? போய் கேட்போம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம லைவ் வந்து முடிக்க போறோம். அடுத்த ஒரு லைவ் போடுவோம். அதுல வந்து டவுட்ஸோ இன்னும் கொஸ்டின்ஸ்லாம் கேட்பேன். நீங்க வந்து வேற எதுனா இப்போ ஒரு ரெண்டே நிமிஷம் டைம் இருக்கு. ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தா ஒரு ஒரு ஆளா கேட்கணும். யாருக்கு என்ன டவுட் இருக்கா
என்ன டவுட்?
கேள்றா. Any doubt?
சீக்கிரமாக கேளுங்க, எந்த டவுட் வேணாலும் கேளுங்க.
அடிக்கணும்னா அதுக்கு கொம்பு எப்பயுமே கூட எடுத்துட்டு போக முடியாது.
ஆ சிலம்பம் அப்படின்னு சொன்னா சூப்பர் கொஸ்டின். சிலம்பம் சொன்னா ஸ்டிக்கை வச்சு மட்டும் பண்றது சிலம்பம் கிடையாது. கை விளையாட்டம் இருக்கு, ஆயுத விளையாட்டம் இருக்கு. சரியா? ஸ்டிக்கை வச்சு மட்டும் நம்ம அடிக்க மாட்டோம். ஸ்டிக்கில் மூமெண்ட் வந்து உனக்கு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் வந்து உனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும், அதனால ஸ்டிக்கை வச்சு சொல்லித்தரேன். அதே வந்து கை விளையாட்டுகளும் இருக்கு சிலம்பத்துல.
ப்ரோ, கை விளையாட்டில் ஒரு ரெண்டு மூவ் பண்ணி காட்ட முடியுமா?
ஆ இப்போ வந்து உன்னை வந்து அடிக்க வராங்க, அரைகிறாங்க.
ஆ வாங்க.
எப்படி பிளாக் பண்ணோம், அடிக்கணும், அது எல்லாமே சிலம்பத்துல இருக்கு. இப்போ இதை அரைகிறாங்க, அப்ப என்ன பண்ணோம்? சிவநாடு சொல்லி கொடுத்துருக்கேனா? நீ வந்தது இல்லை, நீ அடிக்கவா. அப்போ வந்து இப்படி பிளாக் பண்ணும். சரியா? அந்த கை வந்ததுன்னா அதை அப்படி கழிப்போம். அடுத்து இங்க பிடிச்சி லாக்ஸ் இதெல்லாம். சரியா? இப்போ நீ ரொம்ப பண்ணனா கை வலிக்கும். தருணம் வச்சு பண்ண காட்டுவான். சரியா? அந்த பொண்ணை முடிச்சிடறேன். இப்ப அடி வருது, அந்த கை வந்ததுன்னா இதை தடுக்கணும், அந்த கையில வந்தா இது அடிப்போம். இது எல்லாமே சிலம்பத்துல உள்ள மூவ்மெண்ட் தான். கொம்பு மட்டும் சுத்துறது வந்து சிலம்பம் கிடையாது. சரியா? அப்ப நில்லு. சிலம்பம் அப்படின்னா சிலம்பல் அப்படின்ற சொல்ல இருந்து வந்தது. சிலம்பல் அப்படின்னா சத்தம் பொருள், ஒலின்னு அர்த்தம். இது எல்லா பண்றதுக்குமே சிலம்பம் தான் பொருள். நம்ம ஸ்டிக்கே வச்சுட்டு போக மாட்டோம். ஒரு நிமிஷம் இருக்கு, சொல்லி முடிச்சிடுறேன். ஓகேவா? ஸ்டிக்கை மட்டுமே எடுத்துன்னு போக மாட்டோம். ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மனுஷன் வந்து இந்த கலையை உருவாக்கும் போது ஸ்டிக்கை வச்சுதான் உருவாக்கணும். ஏன்னா ஆதி மனுஷன் என்ன பண்ணா, தன்னை வந்து விலங்கு கிட்ட இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன பண்ணா, ஃபர்ஸ்ட் கையில எடுத்து ஒரு நாயையோ நரியோ அடிக்க முடியுமா?
அப்ப என்ன பண்ணுவாங்க, கொம்புல தான் அடிக்க முடியும்.
ஈட்டி.
அதனால ஏதோ ஒரு கொம்பு எடுத்து அடிச்சாங்க. அப்புறமா நீ சொன்ன பாரு அது மாதிரி ஈட்டி வந்தது. அப்புறமா இரும்பு கம் கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் வாளு, வில்லு, அம்பு, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் ஸ்டெப்பா வந்தது.
மான் கொம்பு.
இது எல்லாமே ஃபர்ஸ்ட் அப்போ எடுத்து வெப்பன் என்ன, கொம்பு வச்சுதானே இப்ப மாடு விரட்டினா கூட விரட்டுற, அது மாதிரி கொம்பை வச்சுதான் ஃபர்ஸ்ட் ஃபைட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஆயுதம் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா ஒரு நிலைத்த வாழ்வு. அதுக்கு முன்னாடி எப்படி வாழ்வாங்கன்னா, ஒரு ஊர்ல இல்லாம அங்கங்க தங்குவாங்க, எங்கன்னா சாப்பிடுவாங்க, எங்கன்னா தூங்கிடுவாங்க. அப்போ வந்து இந்த வெப்பனை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வேட்டையாடும் போது வில்லு, அம்பு இதெல்லாம் இரும்பு கண்டுபிடிச்சி அப்ப கண்டுபிடிச்சாங்க. அப்புறமா நிலைத்த வாழ்வுனா ஒரே வீட்டுல ஒரே இடத்துல இருக்கணும்ல. இப்ப நீ ஊருக்கு போனாலும் உங்க வீட்டுக்கு வந்துடுறல, அதுதான் நிலைத்த வாழ்வு. அது மாதிரி இருந்த ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு இடத்துக்குமே இன்னொரு இடத்துக்குமே சண்டை வந்தது. ஒரு மன்னருக்கும் இன்னொரு மன்னருக்கும், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சண்டை வந்தது. அப்ப என்ன பண்ணாங்க, இந்த வேட்டைக்கு யூஸ் பண்ணாங்கல்ல கருவிலாம், வில்லு, அம்பு, வாளு, கொம்பு, இதெல்லாம் சண்டைக்கு போருக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? இந்த போருக்கு அப்புறம் என்னாச்சு, போர்லாம் ஒரு அளவுக்கு நின்றுடுச்சு. போர்லாம் பண்ணக்கூடாது அப்படி ஆனதுக்கு அப்புறமா அலங்காரம்.
அலங்காரம்.
அதுக்கப்புறமா அப்புறம் என்ன ஆச்சு, தங்களுக்குள்ள ஒரு போட்டி வந்தது. சரியா? நீ நீ நல்லா பண்றியா, நான் நல்லா பண்றியா பார்க்கணும். ஓகேவா? இந்த அல போர் பண்ணனாலும் சரி, இது மாதிரி விளையாட்டு பண்ணனாலும் சரி, அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பயிற்சி தேவை, உடற்பயிற்சி தேவை. உடற்பயிற்சியும் வேணும், இந்த பயிற்சியும் வேணும். அதுக்கு என்ன பண்ணாங்க, ஒரு அரேஞ்ச்மெண்ட்டா கிளாஸ் மாதிரி எடுத்துட்டு வந்தாங்க. ஓகேவா? அந்த கிளாஸ்க்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் ஆச்சு சிலம்பம். புரியுதா? இப்போ ஸ்டிக்லயும் விளையாட்டு இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு.
ஓகே.
இதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்த லைவ்ல பார்ப்போம். மக்களுக்கு ஒரு வாய்ஸ் சொல்லிக்கோங்க. இங்க நில்லுங்க, எல்லாம் ஒரே வாய்ஸ்ல சொல்லுவோம். ரெடியா? ரெடி? ஹாய் மக்களே சொல்லணும். ஓகே, ரெடி?
சத்தமா லவுடா.
ஹாய் மக்களே. ஓகே, குட். முடிஞ்சா? ஏய், என்னடா பண்ணீங்க?